இவ்வளோ வெப்பன்ஸ் தானா என்கிட்ட இருக்கு? ஒன்றும் வேலைக்கு ஆகலையே. என்னதுடா இது? இது என்னோட பழைய லேசர் கன்னாச்சே. ஹேய், இது வெறும் பொம்மையா? வேஸ்டா போச்சே. யாருன்னு தெரியலையே. ஹலோ.
ஏய், ஆர்டர் பண்ணணும்னு தெரிஞ்ச உனக்கு அதை வாங்கிட்டு போகணும்னு தெரியாதா? உன்னோட ஆர்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்கிக்கோ.
ஓ, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ஆனா நான் அதை இன்னைக்கு காலையில தானே பண்ணேன். சரி ஓகே, நான் வந்து அதை கலெக்ட் பண்ணிக்கிறேன். Okay bye.
ஆ, விக்கு கிளம்பிட்டான். ஏய் வா போலாம். வா, வேகமா வா. வாவ், இது விக்கோட கன் தானே?
ஆமா, ஆனா உடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ, ம், இது நம்ம செக் பண்ணி பாப்போமா?
கண்டிப்பா.
ஆ, ஆமா.
வாவ், இது வேலை செய்யுது. சரி வாரன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு.
ம், இந்தா.
Bang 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 bang.
ஏய், இது நிஜமாவே ரொம்ப கூலா இருக்குப்பா. ஏய், இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம்ப்பா. ஓகேவா?
பெரி சண்டையா?
ஓ ஓ ஆ ஆ டப்ளூ,
எதிரிய கண்டுபிடிச்சியா?
என்ன ஒருத்தர் கூட நான் பார்க்கவே இல்ல.
நாம உஷாரா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நாம மூணு எண்ணத்துக்கு அப்புறம் ஷூட் பண்ணலாம். வரன் உன்னோட ஆயுதத்தை எடு.
சார், ம் யா ம்
ஹலோ பாஸ். புல்லட் போடுற வேலையை பாடுறா முட்டாள். அவங்க வந்துட்டாங்க, ஓடு. சரியில்லை, இது எல்லாமே உன்னோட தப்பு தான். கடைசியில நீயே காட்டி கொடுத்துட்ட, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை உனக்கு.
என்ன மன்னிச்சிடுங்க பாஸ்.
நீ பேசாம தள்ளிப்போ, உன் கூட தான் நானும் மாட்டிக்குவேன்.
உன்னோட மக்களால நீ ஏமாத்தப்பட்டியா ராஜா?
ஓரன் நிறுத்து, நம்மள ஏமாத்திட்டோம்.
ஓ
ஓஹோ, நான் வந்துட்டேன்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஐயா ஐயா அம்மா.
ஓரன், உனக்கு அடிப்படலையே.
ஆ.
ஓஹா, என்னது வெளியே போயிட்டு வரதுக்குள்ள இந்த வீட்டுக்கு என்னடா ஆச்சு? ஆ, என்னெல்லாம் காணாம போச்சு? யாரோ என்னோட டாய்ஸ் எல்லாத்தையும் திருடி இருக்காங்க.
ஓஹோ,
இது உன்னோட டர்ன், நீ என்ன தூக்கிட்டு ஓடு.
ஆசைதான், உன்னை தூக்கிட்டு போனா நான் சட்னி ஆயிடுவேன்.
என்னமோ ஆயிட்டு போ.
ஓ ஓ ஆ ஆ ஓ அடே பொடியா. ஓகே
பாஸ், என்னால அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல.
மறுபடியும் அந்த கரடி நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சே.
ஏய் ராம்போ, அவங்க கிளம்பிட்டாங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன். நல்ல வேளை நம்ம மாட்டல. சரி, நம்ம இப்ப என்ன பண்றது?
ராம்போ ராம்போ எழுந்துரு.
நீ தோத்து போயிட்ட, தோல்வியை ஒத்துக்கிறியா என்ன?
இல்ல, நீ சீட் பண்ணிட்ட. இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
இல்ல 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 இல்ல, சண்டைன்னு வந்துட்டா சட்டை கிளிய தானே செய்யும்.
என்ன சொல்ல வர? கிழிஞ்சது ஏன் சட்டை? நீ சீட் பண்ணாத.
என்னடா இது, பின்னாடி நடக்கிறத முதல்ல நிறுத்தணும்டா. ஓ, நான் இப்போ ரொம்ப சரியான இடத்துக்கு தான்டா வந்திருக்கேன். நில்லுங்கடா. என்னடா இது இவ்வளோ வேகமா ஓடுறாங்க?
என்னடா இவ்வளவு வேகமா ஓடுறீங்க?
அடே
அச்சச்சோ, நான் இல்ல.
அடடா, நான் இல்ல.
ஓ, ஓடிடலாம்.
திருடி புட்டி இப்போ ஓடுறியாடா?
ஓடு ஓடு ஓடு, நிக்காத, ஓடு.
நில்லுங்கடா.
நான் போயிட்டேன். முடிச்சிட்டான்.
இந்த கூண்டுக்குள்ளேயே கடை. நான் போய் இப்போ உன் மொத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரேன்டா. இவனை ஈஸியா பிடிச்சி விட்டோம். இப்போ காப்பாத்துறோங்கிற பேர்ல ஒட்டுமொத்த கும்பலும் இங்க வந்து மாட்ட போகுது. பாப்போண்டா.
நல்லா கேளுங்க, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. நான் இங்கேயே பத்திரமா ஒளிஞ்சிட்டு இருப்பேன். நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காப்பாத்திட்டு வந்துருவீங்க.
அதாவது பாஸ், அப்போ நீங்க எதுவும் செய்ய போறதில்ல அப்படிதானே?
இங்க நான் ராஜாவா இல்ல நீ ராஜாவா? ஒழுங்கா சொல்றத மட்டும் செய்.
இங்க ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. என்னடா யாரையும் காணோம். சரி விடுறாவுக்கு. ஓ, யாரா யாரா அது? இந்த செடியா என்ன அடிச்சது? இது ஏன் இவ்வளவு கேவலமா ஈரமா இருக்குன்னு தெரியலையே.
நம்ம பிளானை கண்டிப்பா மாத்தி ஆகணும்.
ஓ, அப்ப என்கிட்ட விட்டுருங்க பாஸ்.
நான் இங்கே இருந்து அவனை பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் போய் அவனை காப்பாத்திட்டு வாங்க.
பாஸ், நீங்க இதுக்கு முன்னாடி இதே தானே பிளான்னு சொன்னீங்க, இப்ப நான் புதுசுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா எனக்கு இங்க ஏதோ சத்தம் கேட்டுச்சுடா. ஆஹா, இங்க என்ன தவிர வேற யாருமே இல்லையே. ஆடா ஷாக், இன்னைக்கு நான் நிறைய தண்ணி குடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்டா.
என்ன மறுபடியுமா?
நீங்க இங்க வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. யாய்,
நம்மளை பார்த்து பயந்து ஓடிட்டான்.
ஆனா அவன் உள்ளெல்லாம் போயிருக்கான். வாரனும் அங்கதான் இருக்கான்.
ஆமா, அதுவும் சரிதான். என்னடா தூங்கிட்டு இருக்க? உன் ராஜா போர்ல இருக்கிறது தெரியாத உனக்கு?
டேய் வேட்டைக்காரா,
ஒண்ணு இப்ப இதுவும் சரிதான், நம்ம போலாம்.
ரொம்ப மோசமானவனை இப்ப நீங்க பார்க்க போறீங்கடா. என்னோட பழைய கண்ணு எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாமா?
என்னடா பார்த்துட்டு இருக்க? சுடு. அவனை பாத்தியா?
அத பாத்தியா? அவனை விடாத.
அவனை விட்டுறாத.
பாய் பாய் சொல்லுங்கடா.
ஓ, என்னால முடியல.
முழுசா வெடிக்கிற போர்டுக்கு மாத்துறதுக்கு டைம் வந்துருச்சுடா.
நாம லாகர்விக் கையில இருக்கிறத அழிக்காம விட்டோம்னா நம்மளால ஜெயிக்கவே முடியாது.
ஆனா அதை நம்மளால எப்படி பண்ண முடியும்? அம்மா, அந்த பொடியை எங்க?
அரசே, நான் நம்ம வாரனை காப்பாத்திட்டேன்.
சத்தம் போடாத. அடப்பாவி, காமிச்சு கொடுத்துட்டியா?
அட கடவுளே,
இல்ல,
முட்டாவாய புள்ளைங்க. சரிடா, இப்போ உங்க ரெண்டு பேரையும் நான் கவனிக்கிறேன்டா.
ஏய்,
நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்.
இப்ப முதல்ல அந்த கன் ஏதாவது பண்ணணும். ம்
அடாய்,
இப்ப பாருடா.
என்ன போடுறீங்க நீங்க? என் மேல எதை போட்டாலும் அது வெடிக்காதுடா.
வாரன், நம்ம பண்ணது ஏதாவது வேலை செய்யணும் தோணுதா?
அச்சச்சோ, பயமா இருக்கு.
இல்ல.
அடாய், உங்களுக்கு இப்ப பாலிஷ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சுடா.
ஓ,
நாம சாதிச்சிட்டோம். ஏ வாங்க, நம்ம போய் ஹனி சாப்பிடலாம்.
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
என்னோட ஆயுதம் எல்லாம் ரெடியா இருக்குடா. அவங்க இன்னைக்கு மாட்டுவாங்கடா. இன்னைக்கு இந்த விக்குக்கு ரொம்பவே நல்ல நாள்டா. அதை யாராலையும் மாத்தவே முடியாதுடா.
நான் ஜெயிச்சிட்டேன். நான் சொல்றத நீ பண்ணணும். நீ ரொம்ப ஸ்லோவா இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நானும் ஒரு நாள் ஜெயிப்பேன். டே அண்ணா, இந்த மலை காட்டுக்கு வெளியில இருக்கா என்ன?
அத பத்தி எனக்கு எப்படிடா தெரியும்? நான் தான் இங்கேயே வாழ்ந்துட்டேனே, எனக்கு அங்க போய் பழக்கமே இல்லை. சரி வாடா, நம்ம போய் ஹனியை தேடலாம்.
எனக்கு தெரியும், நீ புது அட்வென்ச்சர் பத்தி எல்லாம் கனவு கண்டது இல்லையா? நம்ம பார்க்காத இடம் இன்னும் நிறைய இருக்கு, நிஜம் தானே?
சரிதான், நம்ம பார்க்காத இடத்துல நம்ம பார்க்காத விக் நிறைய பேர் இருப்பாங்கடா.
என்ன சொல்ற? எனக்கு பயமா இருக்கு. பயம் காட்டாதடா அண்ணா.
நான் ஒன்னும் பயம் காட்டல, உண்மையை தாண்டா சொல்றேன். இதுதான் நம்ம வீடு.
என்னவோ போ.
என்ன நம்புடா தம்பி, இந்த காட்டுல நாம பாதுகாப்பா இருக்கோம்.
ஆமா, எனக்கு தெரியும். அது என்னோட கனவு. என் கண்ணால அப்படிப்பட்ட இடங்களெல்லாம் நான் பார்க்கணும்.
உனக்கு என்னடா தம்பி பைத்தியம் பிடிச்சிருச்சா? வெளி உலகெல்லாம் ரொம்ப ஆபத்தானதுடா. ஹே,
எனக்கு தெரியும். ஆனா
ஓ
லாகர் வீக்.
ஹண்டர் விக் ஓடு. ஓ
ரெண்டு பேரும் எங்கடா ஓடுறீங்க?
அண்ணா,
பிராமு,
அண்ணா.
நல்லதுடா, இன்னைக்காச்சும் நீ வந்து மாட்டினிய.
ஓ ஆ ஜஸ்ட் முஷ்ரா.
Hunter big. யோ யோ ஏய் ஆ ஒன்னு
இதெல்லாம் வாங்கிக்கடா.
One two three.
ரெண்டு மூணு.
டேய் அண்ணா, நான் ஒன்னு சொல்லவா? நான் அந்த மலை மேல ஏறலாம்னு நினைக்கிறேன்.
அதுக்கு நிறைய நம்பிக்கை வேணும்டா. அப்பதான் மலை உச்சிக்கு போக முடியும். உண்மையை சொல்லணும்னா உனக்கு முன்னாடியே நான் அங்க போயிடுவேன்.
பாத்துடலாமா?
பாத்துடா பிராபல், மறுபடியும் தோத்துட்டு நீ அழக்கூடாது.
நான் தோக்க மாட்டேன்.
ஓஹோ,
ஹேண்ட்ஸ் அப்டா.
ஓ, ஓடுற தம்பி.
நில்லுங்கடா.
நம்ம மாட்டிக்கிட்டோம் தம்பி. இப்ப நம்ம என்னடா பண்றது?
மாட்டீங்கடா. தப்பிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாதுடா. ரெண்டு பேரும் இப்போ குட் பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுது.
ஜாக்கிரதை தம்பி. நம்ம போற வழியை சரி பண்ணிருக்கான்.
சரியா போச்சு.
பார்த்து நடந்து வா பிராபல்.
டேய் அண்ணா, உனக்கு ஒண்ணும் இல்லையே? நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்டா.
அடே உங்களை உங்களை இன்னைக்கு பிடிக்காம விட மாட்டேன்டா.
டேய் அண்ணா, நீ இன்னும் வேகமா ஓடணும், சீக்கிரம்.
ஓடாதீங்கடா, ஒழுங்கா நில்லுங்கடா. அடே அங்கே நில்லுங்கடா சொல்லிவிட்டேன்.
நிறுத்து நிறுத்து நிறுத்துடா. அந்த விக்கு போடானா இல்லையா?
அடே இப்ப எங்கடா போவீங்க நீங்க?
இல்ல.
ஓடா தம்பி. என்னோட கைய பிடிச்சுக்க தம்பி. டேய் தம்பி, நாம இப்ப கிட்ட நெருங்கிட்டோம்டா.
அப்படியா?
ஹண்டர் பிக்.
இங்க பாரு, நம்ம சாதிச்சிட்டோம்.
நாம ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஆனா இன்னும் மலை உச்சிக்கு வரலடா.
என்னடா தம்பி, பிரச்சனையா?
ஒன்னும் பிரச்சனை இல்லையே, நான் ரெடியா தான் இருக்கேன்டா அண்ணா.
டேய், ஞாபகம் வச்சுக்கோடா தம்பி, உன்னோட அண்ணன் இங்க இருக்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மலை உச்சிக்கு போலாம், சரியா?
சரியா சொன்ன. வாடா அண்ணா போலாம். நான் இப்ப ரெடி ஆயிட்டேன். மலை உச்சிய பார்க்கலாம், போலாம்.
வாடா போலாம். ஐயோ,
ஏ
நாம இதை செஞ்சே ஆகணுமா?
எனக்கு தெரியலடா அண்ணா, ஒருவேளை நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோ?
எனக்கும் தெரியலடா.
ஓ
ஆ லாகர்விக்,
ஹண்டர் விக்கா,
எல்லாம் முடிஞ்சுதுடா. இப்போ உங்களை நான் ஓட வைக்கிற பாருங்கடா.
எங்களை சாகடிச்சிடாத ப்ளீஸ் ப்ளீஸ். டேய் டப்ளூ, உனக்கு ஒளிஞ்சிக்க வேற இடம் கிடைக்கலையா?
இங்க ஒளிஞ்சுக்கணும்னு எனக்கு மட்டும் என்ன ஆசையா என்ன?
வேணாம் ப்ளீஸ் ப்ளீஸ், எங்களை விட்டுடு.
நான் பயப்படவே இல்லையே.
நல்லா சுட்டால
அப்படியாடா? உங்களை சுட்டு சுட்டு என் துப்பாக்கியில இருந்த புல்லட் எல்லாம் காலியா போச்சுடா. நான் கன்னு இல்லைனா கூட சண்டை போடுவேன்டா.
ஐயோ மாமு.
மாமு.
அச்சோ பாவண்டா.
சரி, அவனோட கதை இந்நேரம் முடிஞ்சிருக்கும் தம்பி. வாடா நம்ம போலாம்.
மறுபடியும் சொல்றேன்டா, உங்களை பிடிச்சா தீர்வண்டா.
நாம இன்னும் கொஞ்ச நேரத்துல மேல போயிடுவோம்டா தம்பி. நினைச்சதை விட கஷ்டமா இருக்குடா.
டேய் அண்ணா, எனக்கு ஹெல்ப் பண்ணுடா. என்னால முடியல. எவ்வளோ மேல இருக்குல்ல. ஓ, இதுதான் வெளி உலகமாடா அண்ணா.
ஆஹா, இது ரொம்ப அழகா இருக்குல்ல. இன்னும் கிட்ட போய் பார்த்தா நல்லா இருக்கும்டா.
டேய் அண்ணா, நம்ம அட்வென்ச்சரை இதோட நிறுத்திக்க வேண்டாம்.
ஆமாண்டா, நிறுத்திக்க வேணாண்டா.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னோட வாழ்க்கை இது வரைக்கும் எப்படி எல்லாம்டா கெடுத்திருக்கீங்க. அதனால இப்போ உங்க கதையை நான் முடிக்க போறேன்டா.
டேய் அண்ணா, நம்ம அட்வென்ச்சர் இப்படி முடியும்னு நான் நினைக்கல.
இந்தாங்கடா.
ஏ ஓ
ஒரு வழியா அவங்களே கீழே விழுந்துட்டாங்கடா. நான் ஜெயிச்சுட்டேன். அவங்க தொல்லை எனக்கு முடிஞ்சது. இதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருக்கலாம். இதுக்கப்புறமா என்ன எல்லாரும் எப்படி கூப்பிட போறாங்கடா, இந்த ஹண்டர் தான் உலகத்திலே பெஸ்ட் ஹண்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவேன். ஓ என்ன என்னடா இவங்க எப்படி விழுந்தாலும் தப்பிச்சுக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
ஆ, நாம பொழைச்சது பெரிய விஷயம் தம்பி.
நம்ம சொதப்பிட்டோம்டா அண்ணா. இப்ப நமக்கு வீட்டுக்கு போற வழி கூட தெரியாது.
ஆ சரி, நீ தானே இந்த வெளி உலகத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்ன, உனக்கு இப்ப அந்த சான்ஸ் கிடைச்சிருச்சு.
ஆனா அதை இப்படி பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்லை. ஆனா நம்ம வீடு இல்லாம எப்படி வாழ போறோம்?
நீ ஒண்ணும் கவலைப்படாதடா. அதாவது உனக்கு நான் எனக்கு நீ இருக்கும்ல.
ஆமா, சோகத்துல இருக்கும்போது எப்படி பேசினா நான் சிரிப்பேன்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்குடா அண்ணா.
அதான் உன்னோட அண்ணனா இருக்க, உன்னை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது என் கடமை.
இந்த புது இடத்துல ஹனி கிடைக்குமா?